அகத்தீசாய நமக. வாலை சித்தரே போற்றி போற்றி. ஐயா, இங்கே வந்திருக்கும் போதெல்லாம் தியானம் பண்ணும்போது நெத்தி பொட்டு வைக்கிற இடத்துல மட்டும் வெளிச்சம் தெரியுது, பொட்டு அந்த அளவுக்கு. ஆனால் இதே நான் வீட்டில் எப்போ காலையில் எழுந்திரிச்சு பண்ணோம்னா அந்த நினைவுகள் வரமாட்டேங்க.
வெளிச்சம்
அதோட அதே மாதிரி வெளிச்சம் வரமாட்டேங்க.
ஜோதி.
அதோட காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதான் இங்கே வந்து சுழிமுனையில் ஜோதி தெரியுது, வீட்டில் போனால் தெரியல அப்படின்னு சொல்லுதாங்க.
நற்தலமாம் பொன்னம்பல மகாசபை தலமாய் விளங்கும் பிரபஞ்ச மகாசபையினுடைய கிளை சபை இல் சபை கண்டு ஏற்றமுடன் தன்னுடைய இல்லமதை பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்த்து சபை நாடி வந்து நல் முழுமதி பெருநாளில் தன்னுடைய உடல் நலநிலை தடை கண்ட பொழுதும் அதற்குரிய நல் நிவர்த்தி நிலை கண்டு சூட்சமமாய் நிவர்த்தி நிலை கண்டு இயல்பு நிலையில் சபை நாடி வந்து அமர்ந்து ஆசிகள் பெறுகின்ற நிலைக்கு நல் அனுக்கரக நிலை அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு தவ காலங்கள் சபைதனில் அமர்கின்ற பொழுது எழுகின்ற அதி உயர் ஜோதி நிலை சுழுமுனையில் தெரிகின்ற நிலை இல்லமதிலிருந்து அமர்கின்ற பொழுது அத்தகைய தோற்றம் தெரிவதில்லை, அதன் நிலை என்னவென்று வினவுகின்ற சீடரே அகத்தியன் உரைக்கின்றோம். முழுநிலையாய் பிரபஞ்ச மகாசபையில் பிரம்ம முகூர்த்த காலமதிலிருந்து ஏற்றமுடன் சபைக்குள் இருக்கின்ற பொழுது முழு நிலையும் தன்னுடைய சிந்தை முழுவதையும் அற்புதமாக சபையினுடைய நினைவோடு வெளியிலிருந்து வருகின்ற எத்தகைய அழைப்புதனையும் ஏற்றுக்கொள்ளாது உள்ளூர உயர் சபையில் சரணாகதியோடு இல்லம் முழுவதையும் அழைத்து வந்து அமர வைத்து உணர்நிலைக்குள் உயர்நிலை கொண்டு அமிழ்ந்திருக்கின்ற அற்புதமான தவ காலங்களில் உமை சூழ்ந்திருப்பது சிவமகா வாலை சித்த அருள் சூட்சம வளையம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர்மகா சூட்சமங்கள் வலம் வருகின்ற சித்த தேவ ராஜகணங்கள் எல்லாம் பஞ்சபூத கணங்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் உள்ளிட்ட அத்துணை பிரபஞ்ச கணங்களும் புனர்ஜென்ம கோமாதா பூஜையின் போது வந்து அமர்ந்து அருள்பாலிக்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வந்தமர்ந்து கோமாதாவின் மேலிருந்து அருள் பாலித்த அத்துணை கணங்களும் சபையில்தான் முழுவதும் முழுநிலையாய் அமர்ந்திருக்கின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு அத்தகைய கணங்களின் நடுவே இடம் கேட்டு அமர்கின்ற பொழுது, தவக்காலங்களில் அமர்கின்ற பொழுது உயர் தவ நிலை கொண்டு சித்தி அடைகின்ற அற்புதமான பாக்கியமும் இச்சபையிலிருந்து பெறுகின்ற நிலை, அதன் அனுக்கிரகம் உயர்ந்து நிற்கின்றதென்ற அகத்தியன் ஆசி வழங்கி தன் இல்லமதில் இல் சபையாக மாற்றி அமர்ந்த பொழுதும் இத்துணை அனுக்கிரக நிலை இல்லை என்று வினவுகின்ற நிலைக்கு அகத்தியன் விடை தெரிவிக்கின்றோம். தன் இல்லமதில் அமர்கின்ற பொழுதும் சிவமகா வாலை சித்தனுடைய நாமத்தை, அகத்திய நாமத்தை, குலதெய்வ நாமத்தை ஒன்றாக உணர்ந்து தமது சரீரமதில் மேல் ஆடை இல்லாது ஒரு வஸ்திரம் தன் உடலில் அணிந்து அடியில் வஸ்திரம் விரித்து பரப்பி பிரம்மமுகூர்த்த வேலைதனில் உயர்நிலை கொண்ட தவமாய் முழு முதல் நிலையாய் முதல் நிலையில் காண்கின்ற பொழுது இனிவரும் காலங்களில் அற்புதமாய் உம் இல்லமதி சுற்றியிருக்கும் எத்தகைய கர்ம வினைகளும் உள்ளிருக்காது ஏற்றமுடன் ஒரு ஜோதி ஏற்றி அதன் முன்பாக அமர்ந்து அஜோதி சிவமகா வாலை சித்த ஜோதியாக எண்ணி அகத்திய ஜோதியாக எண்ணி அமர்கின்ற தலத்தினை சிவமகா வாலை சித்த சபையாக தன் உணர்வுக்குள் உயர்வுக்குள் ஏற்று எண்ணி நீர் தவத்தில் அமர்கின்ற பொழுது சுழுமுனையில் நிச்சயமாக ஜோதி தெரியும் இல்லமதிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்கின்ற தலத்தை இல்லமாக எண்ணாது வாலை சித்த சபையில்தான் அமர்ந்திருக்கின்றோம் என்று நினைந்து அமர்கின்ற பொழுது நிச்சயமாய் சுழுமுனை ஜோதியை காணலாம் இல்லமதிலிருந்தும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.